வணக்கம். வரைமுறை மீறிய தலைமுறைகள் நாம். வாழ்தல் என்ற சொல்லின் அர்த்தம் தேடியபடியே அனலாகி எரிகிறதே ஒரு தலைமுறையின் பயணம். குமரியில் தொலைத்ததை கிழவியிடம் மீட்போம் என குள்ளக்கதை பேசித் திரிவது போல பள்ளத்தில் தவிக்கிறே தமிழனின் பண்பாடு. ஒற்றை பனையடியின் தவிப்பு எப்போதுமே மதுபான போத்தல்களுக்கு புரிவதே இல்லை. வயலோர வாய்க்காலின் சலசலப்பு நீச்சத்தடாக அழகினுள் மண்டியிட்ட காலமல்லவா? தற்காப்பு கலையை தாரை வார்த்த இனமது சான்றிதழ் பெற ஏங்குது சைனாக்காரனிடம். கிட்டிப்புள்ளை தூக்கி எறியச் சொன்ன மேதாவிகளே, கிரிக்கெட்டை பார்த்து நீங்கள் வாய் பிளந்து கைதட்டும் கோரத்தை நான் என்ன சொல்வேன்? படை கொண்டு முடிகண்ட பராந்தக வீரமோ இடை கண்டு சிலிர் கொண்டு விரகிக்கிறதே என்று. விவசாயிகளின் வாரிசுகளின் கால்களுக்கு மண்பட்டாலே ஒவ்வாமை ஏப்பமிடுகிறதாமே. பள்ளியில் பச்சைத்தமிழ் உரைத்தவளுக்கோ கண்டம் தாண்டவே தமிழ் மறந்து போனது பழைய கதையானது. கடாரம் வென்ற சோழனின் வாரிசுகள் என்று கிடாரம் தூக்குதாம் மாற்றானின் கோடியில். ஐந்து வயது வரை அம்மாவின் முலை முகர்ந்தவளின் மகவுக்கோ புட்டிப்பால் கட்டிய சத்துணவென்று பரிந்துரை செய்யப்படுகிறது. நவீன மாற்றம் எம்மை எப்படி கொன்றது பார்த்தாயா பெண்ணே? தாலாட்டு பாட்டில் அயர்ந்தவனின் சேயின் கால்மாட்டில் கதறுகிறது தொலைபேசி என்று. மருத்துவிச்சி பெற்றெடுத்த மகாராணிக்கு மறுவிருக்கிறதாம் அடிவயிற்றிலே என்று. இதுவே நவீனம். பத்து புள்ள பெத்தவளுக்கு ஒத்த புள்ள பெத்தவள் முக்கிக் காட்டினாளாம். முதுமொழி இது. எதிர்காலத்தின் பலவீனத்தை எம் முன்னவர்கள் அன்று அறிந்திருந்தாரோ என்னவோ. புழுதி மேவி கபடியாடியவன் பிள்ளையின் கால்களுக்கு மண்வாசமே தெரியாதாமே. சுற்றுலா என்று சொல்லி தங்கள் சொந்த மண்ணையே பிள்ளைகளுக்கு சுற்றி காட்டி அதிசயிப்பது எங்கள் மண்ணில் மட்டும்தான் நடக்கும். எது எப்படியான போதும் ஒன்றை புரிந்து கொண்டாக வேண்டும். நவீனத்திற்குள் புதைவதாயின் பண்பாட்டை பாடையேற்ற வேண்டும். தமிழர் கண்ணியம் காப்பதாயின் பழைய வாழ்வுக்குள் திரும்பியாக வேண்டும். இரண்டுமே எளிதான நிகழ்வுகள் அல்ல. இரண்டையும் காத்து போலியான வாழ்வை சேர்த்து பொய்யிரைப்பு பூத்துவிட்ட காலம் அல்லவா? மாயக் கயிற்றில் பின்னப்பட்டே எங்கள் உண்மைகளுக்கான உத்தமங்கள் வரையறை செய்யப்படுகிறது என்று. ஒன்றை மட்டும் நாம் எப்போதும் மறந்துவிடக்கூடாது. தமது அடையாளங்களை தொலைத்த இனங்கள் உலகத்தில் நிலைத்ததாய் வரலாறில்லை. அடங்காப்பற்றிலிருந்து கலை இளவரசன் வன்னியூர் செந்தூரன்.